நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம அபிஷேக் இருக்கார்ல, அபிஷேக் வந்து மாறு வேஷம் போட்டுட்டு நம்ம கௌதம் மதுமிதாக்கு வந்து ஃபோன் போட்டு மிரட்டிக்கிட்டு இருக்காரு. அது என்ன ஏதுன்னு பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம மதுமிதா அதுக்கடுத்து சந்தோஷ் இருக்காங்கள்ல, அவங்கள தான் காட்டுறாங்க. ரெண்டு பேருமே வந்து ரத்தத்துக்காக எங்கேயாவது பிளட்டு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஃப்ரெண்டு எல்லாத்துக்குமே வந்து கால் பண்ணி துவண்டு போயிட்டாங்க. என்ன சந்தோஷ் இப்படி ஆயிடுச்சு, எங்கேயுமே பிளட்டு கிடைக்கலையே, இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது, அதுக்குள்ளே கிடச்சிருமா என்னன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மதுமிதா வந்து பயந்துக்கிட்டு இருக்காங்க. சிஸ்டர், நம்ம வந்து முயற்சியை மட்டும் கைவிடக்கூடாது, கடைசி நேரத்தில் கூட நம்ம கிடச்சிரும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, யார்கிட்டயாவது ஃபோன் போட்டு கேட்டுக்கிட்டே இருங்க, யார் மூலியமாக உதவி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சந்தோஷம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா மதுமிதா ஃபோனுக்கு வந்து ஒரு கால் வருது. யாருன்னு பார்த்தா நம்ம அபிஷேக் தான் கால் பண்ணுறாரு. ஃபோன் எடுத்தவொடனே ஹலோ மதுமிதாவா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாம் நீங்கள் யார் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இங்கே பாருங்கள் நான் யார், என்னை பற்றி டீட்டெயிலாம் உங்களுக்கு தேவையில்லை, இப்போ நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்ல போகிற சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து கேட்காங்க. நீங்கள் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில் ஒருத்தனை வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கீங்களே, அவன் வந்து பழைக்க மாட்டான், செத்து போயிடுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் யார்ரா நீ, ஏன்டா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து கோவப்பட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன மதுமிதா, இப்போ தானே சொன்னேன் நான் பேசுகிறத மட்டும்தான் கேட்கணும், நீங்கள் எதுவுமே வந்து பதிலுக்கு பேசக்கூடாதுன்னு சொன்னேன்ல, ஒழுங்காக வந்து சொல்கிறத கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீ எந்த மோட்டிவோடு எனக்கு கால் பண்ணியிருக்க அதை முதல்ல சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, அவன் வந்து உயிர் பழைக்க மாட்டான், அவன் புருஷன் வந்து ஜெயிலுக்கு போக போகிறது உறுதி, ஒழுங்காக போய் அவனை ஜெயிலில் போய் உட்காந்து களி தின்ன சொல்லு, இல்லைன்னா அவனை நான் களி தின்ன வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே வந்து பக்கத்தில் சந்தோஷ் இருக்கார்ல, அவர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்ன யாரோ ஒருத்தன் வந்து ராங்காக ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. மதுமிதா வந்து ஹார்ஸாக திட்டிட்டு வச்சிடுறாங்க. இங்கே பாரு, நேரம் கட்ட நேரத்தில் தேவையெல்லாம் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்காத, நானே இங்கே பல டென்ஷனில் இருக்கேன், பேசாம ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அப்போ வந்து சந்தோஷ் வந்து என்ன சிஸ்டர் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை யாரோ ஒருத்தன் தெரியாமல் கால் பண்ண மாதிரி தெரியல, இவன் வந்து வேணுக்குனே வந்து கால் பண்ணியிருக்கான், இவனுக்கும் கண்டிப்பாக இந்த கொலைக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கும்னு நினைக்கிறேன், அதனால தான் கரெக்டாக கால் பண்ணி பேசுகிறான், அது யாருன்னு தெரியலை, அவனை கண்டுபிடிக்கணும் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதாவும் சந்தோஷம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா நம்ம அபிஷேக் வந்து கௌதம் கால் பண்ணுறாங்க. ஹலோ, ஒழுங்காக வந்து போய் போலீஸில் சரணடைஞ்சிரு, இல்லைனா உன்னையும் உன் பொண்டாட்டியையும் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் யார்ரா நீ, ஒழுங்காக உண்மையை சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு பார்த்தா கௌதம் வந்து கத்துறாங்க. நான் யாருங்கிறது முக்கியம் இல்லை, உன் பொண்டாட்டி வந்து இப்போ ஹாஸ்பிட்டலில் தானே இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இப்போ அதுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் கேட்குறாங்க. நீ இப்போ போய் வந்து போலீஸில் போய் சரண்டாகலைன்னா உன் பொண்டாட்டி வந்து உயிரோட வீட்டுக்கு வர மாட்டா, பொணமாக தான் வருவா, என்ன பண்ண போகிற, ஒழுங்காக போய் போலீஸில் வந்து சரணடைஞ்சிரு, பண்ணதெல்லாம் நான் தான் சொல்லிவிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல வந்து அபிஷேக் வந்து பேசிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் முடியாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ, நீ தைரியமான ஆம்பளையாக இருந்தால் ஃபஸ்ட்டு நீ யார் அதை சொல்லிட்டு பேசு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கௌதம் வந்து ஆவேசமாகறாங்க. டக்குன்னு பார்த்தா அபிஷேக் வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. ஃபோனை வச்சுட்டு மூஞ்சியில் இருந்த முகமுடி வந்து டக்குன்னு கலட்டிட்டு வில்லத்தனமாக பார்க்குற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.